Welcome today ஒரு புது வீடியோவில் சந்திக்கிற சந்தோஷம். இப்போ சரியா டைம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபோர்ட்டி இந்த மார்னிங். ஸோ நாங்கள் சன்ரைஸ் பார்க்க போகிறோம். போகலாமா? வாங்க. அப்படியே தூக்கி தூக்கி போடுதுடா, ஏன்டா நீ வேற. கோட்ஸ் நாங்கள் இப்போ போயிட்டு இருக்கோம். இங்க பாருங்க, இதெல்லாம் மிளகாய் தோட்டம். அதத்தை பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. அடே அடே, ஏன்டா அப்படி வெட்டுறா இவன் வேற. ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் ரேசர் மாய் ஓடிட்டு இருக்கான் பைத்தியக்காரன். நாங்க ஸ்கூட்டில போயிட்டு இருக்கோம். இப்படி காலையில எழும்பிட்டு வெளியில போறதே ஒரு ஃபன் தான்.
சொல்லு சொல்லுவாங்க.
ஆஹ் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அப்ரண்டிஸ். டேய் போன் போ பாத்துச்சு.
அவன்
சூரிய உதயம் ஆயிட்டு. ஐயையோ, சூரிய உதயம் ஆயிட்டு. கொஞ்சம் சூரியன் மேல வந்துட்டு. ஆஹ் போவோம், போய் பார்ப்போம் எதுக்கு.
சூறாவளி மழையை காட்டி தெய்வமே. தலை வேற எங்கட கடல்ல பார்த்தாம
கோட்ஸ் என்ன கவலைக்கிடமான ஒரு விடயம்னு சொன்னா, நாங்க வார வழியே சன்ரைஸ் ஆயிட்டு. ஸோ ஒரு ஏமாற்றமா போயிட்டு வந்தது. நாங்க பிளான் பண்ணி வந்து சன்ரைஸை பார்த்துட்டு ஆஹ் அப்படி ஒரு வீடியோ ஷூட் பண்ணிட்டு போகலாம்னு. பட் எங்களுக்கு கிடைச்சது நோ இதுதான் பாருங்க. சன்ரைஸ் ஆயிட்டு ஆல்ரெடி. ஸோ வந்த வரைக்கும் ஓகே, இதை பார்த்துட்டு போவோம். இதுவும் நல்லா தான் இருக்கு. ஆஹ் பாருங்க அப்படியே. ம்
இந்த மோசமான இருக்கு எந்த ஒண்ணுல ஒன்று மோசமான
ஓகே, நம்ம அப்படியே ஒரு குட்டி வாக்கிங்கை போட்டுட்டோம். அப்படியே அந்த கடலையும் பார்த்துட்டு போகலாமா?
காலங்காத்தால எழு- எழுப்பிட்டு வந்தான்.
கால் நான் எழுப்பில்ல காலங்காத்தால, இவன் தான் இந்த ஐடியா தந்தான், சன்ரைஸ் பார்க்க போகலாமான்னு சொல்லி ஒரு பிளாக் எடுத்து போடுவோம். ஸோ அந்த ஐடியாவை எடுத்துட்டு நாங்கள் வந்தோம். எங்களுக்கு கிடைச்சது என்னவே ஏமாத்தம் தான். அங்கே பாருங்க.
ஒரு நாள்
ம் ஓகே, அப்படி இங்கே வாங்க. இப்போ சரியா ஃபைவ் ஃபிஃப்டி ஒன்.
ஸோ அந்த டைமே sunrise ஆயிட்டு.
Forty five forty
வர வேண்டிய டைம் சரியா ஃபைவுக்கு வரணும்.
தேர்ட்டி வரணும். ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ்
இல்லை இல்லை ஃபைவுக்கு இங்கே வந்தால் தான் கரெக்டாக இருக்கும்.
சரியா இருக்குதா ப்ரோ?
ஃபைவுக்கு இங்கே வந்தால் தான் சன்ரைஸ் பார்க்குறதுக்கு கரெக்டான ஒரு நேரமாக இருக்கும். ஆனால் நாங்கள் வந்த டைம் பிளேயாக போயிட்டு இங்கே பாருங்க அஞ்சு ஐம்பத்தி ரெண்டு மணி நேரம். ஸோ ஆல்ரெடி சன்ரைஸ் ஆயிட்டு.
ஆனால் ஏர்லி மார்னிங் இந்த டைம்ல ஆனால் சூரியன்
ம் நாங்கள் என்னதான் பிளான் பண்ணி செஞ்சாலும் எங்களுக்கு எதிர்மாறா தான் எல்லாமே நடக்குது. எனிவே
ஆனால் அதெல்லாம்
இது நடக்கும்னு நினைச்சா அது நடக்காது. கடல் செம்ம இதாக தான் இருக்கு.
கடும் கொந்தளிப்பா இல்லை கடல்,
கடு கொந்தளிப்பா இல்லை. இங்க பாருங்க, கீழே பாருங்க, உங்களுக்கு தெரியும் எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்க.
சாதுவாக தான் இருக்கு.
நார்மலா தான் இருக்கு. நார்மலாவும் இல்லை, இறங்கி குளிக்கலாம் போல இருக்கு பார்க்கல. அவ்வளவு சூப்பரா இருக்கு.
கிட்டத்தட்ட பாஸ்குடா
பாஸ்குடா மாதிரி இருக்கு.
மூன்றாவது மூன்றாவது வீடியோ கடலோட சம்மந்தோட
விளங்கல கடலோட சம்பந்தப்பட்ட மூணாவது வீடியோ இது. என்னென்ன பாஸ்குடா,
பாஸ்குடா நடுக்கடலுக்கு இருந்தேன் ஒரு நாள்.
ஓ பாசு பாசுகுடா, அதுக்கப்புறம் நடுக்கடலுக்கு போய் ஒரு நாள் ஸ்டே பண்ணோம். அதுக்கப்புறம் இந்த வீடியோ இந்த வீடியோ நல்லா வந்திருக்கும். ஆனா என்ன கொஞ்சம் டைம் மிஸ் ஆயிட்டேன்.
உங்களுக்கு சன்ரைஸ் பார்க்க வேண்டி இருந்தா நீங்க கமெண்ட் பண்ணுங்க, நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு வந்து போடுறோம்.
அவர் சொன்ன உங்களுக்கு விளங்கிட்டா கோட்ஸ். அதாவது உங்களுக்கு சன்ரைஸ் பார்க்கணும் அப்படி இருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நாங்க புது வீடியோ ஒன்று மேக் பண்ணி உங்களுக்கு வேண்டி போஸ்ட் பண்ணுவோம்.
உங்களுக்கு கட்டாயம் பண்ணி செய்வோம்.
ஓகேவா? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, நாங்க கட்டாயம் உங்களுக்கு வேண்டி செய்வோம்.
கோச் கண்டுபிடிப்போம்.
ரெண்டு பிடிக்கல ரெண்டு பிடிக்கலையா?
அதே வாயில வரும் இல்லை, அது கண்டுபிடி
இந்த இந்த இருக்கு. இங்க வாங்க கோச், இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இதை காட்டுங்க. இது ஆஹ் இந்த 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 இடத்துல நண்டு இருக்காம். இந்த பொந்துல பொந்துல நண்டு இருக்காம். சோ இதை வர பிடிச்சு காட்டுப்பேன். உள்ள ரெண்டு நண்டு இருக்கு. என்ன நண்டு கிடையாது இதுக்கு.
நண்டு இருக்கு, பிடிக்காம சமைக்காம
ஓகே, அதை அதை வர பிடிச்சு காட்டுப்பேன். சமைக்கிறது எல்லாம் சும்மா பிடிச்சு காட்டு. ஓகே, பிடி. என்ன அது உள்ள இருக்குமா இருக்குமா இருக்குமா? அது என்ன தெரிகிறது? தொட்டுதியா?
கொந்தோடு தான் மட்டும் தெரிகிறது.
இருக்காடா உள்ளுக்குள்ள?
கொண்டு இல்லை,
அது இருக்கா உள்ளுக்குள்ள?
கொண்ட காணுலே கொண்ட காணுலே
இருக்காடா?
கொண்டே காணல இருக்க இருக்கான்.
கிளம்புடா. இவன் வேற பெரிய பில்டப் கொடுத்து நண்டு பிடிக்கிறேன் அது பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு கடைசி அப்படி காலையில பீச்சுக்கு வர்றது ஆஹ் எல்லாருக்கும் பிடிக்கும் மாதிரி இல்லை, பட் எனக்கு பிடிக்கும். என்ன கேட்டீங்கன்னா சன்ரைஸ் பார்க்கலாம், அதோட நல்ல ஒரு வியூவா இருக்கும். ஆஹ் ஒரு வாக்கிங் போறதா இருக்கட்டும். சம்டைம்ஸ் நம்ம டயட்லாம் இருப்போம், டயட் ஃபாலோ பண்ணுவோம். அப்போ வந்து காலையில வாக்கிங் போகலாம். அப்படி அதுக்கெல்லாம் ஒரு பர்ஃபெக்டான இடம் தான் பீச். ஸோ என்ன ஒரு அட்வான்டேஜ்னு சொன்னா எங்களுக்கு இந்த பீச் வந்து பக்கம், எங்களோட வீடு இருந்து பீச் வர்றதுக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தான் வரும். அதனால எங்களுக்கு இங்க வாரது செம்ம ஈஸி. ஸோ நாங்கள் ஈஸியாக வந்துடுவோம். இதெல்லாம் பார்க்குறது எங்களுக்கு அவ்வளோ சிம்பிளாக இருக்கும். உங்களுக்கு அப்படி தெரியல, நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், எங்கெங்க இருந்து பார்க்கிங்கன்னு சொல்லுங்கள் இந்த வீடியோஸை, நானும் தெரிஞ்சுப்பேன்ல. அப்படி ஒரு நூறு ஸ்டெப் ஆச்சு நடக்கணும் இன்றைக்கு. நடந்துட்டான் போறேன், வந்துட்டோம். இனிமேல் ஒரு நூறு ஸ்டெப் ஒரு ஒரு நூற்றி ஐம்பது ஸ்டெப் ஆச்சும் கம்ப்ளீட் பண்ணிட்டு நம்ம வீட்டை போகலாம்.
நூறு ஸ்டெப் கூட நடந்துட்டேன்.
ஓகேவா? காலையில் எழும்பி டீயும் குடிக்கல, அப்படியே வந்ததான்.
இப்போ போய் கூட்டிட்டு போய் போட்டு தருவாரு.
அப்ரண்டிஸ் இங்க பாடா, என்னடா நீ இவரு இப்ப இன்றைக்கு அப்செட்.
ஒரு காலங்காதால காலையில எழும்ப மாட்டாரு.
இங்க வாக்கா, இவருக்கு காலையில எழும்புறேன்னு சொன்னா சரியான கஷ்டம்.
காலங்காத்தாலே பாடாப்படுத்துறானே பங்கு.
சரியா?
பத்து மணி
இவரு பத்து மணிக்கு எழும்புனா தான் இவருக்கு நிம்மதி. அது போக
அப்பா கண் திறக்குமாம்,
மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவரோட மாமா வந்து வலை வீசி தேடித்துறார் மிது அடிக்கிறதுக்கு.
கையில கிக்லாம் இல்லை.
ஏன்னா அவர் சொல்லு கேட்காம வெளியில வாரதால அவர் வெளில வாரது அவருக்கு பிடிக்கிறதில்ல. அதனால அவர் வந்து வெளுக்கிறதுக்கு தேடித்துட்டார் ஆளை.
காலையிலேயே அவன் பிள்ளை கொடுத்து வந்து என் பிள்ளை இல்லை மண் போகிறான்.
இங்க பாருங்க ஆளை பார்த்து வச்சுக்கொள்ளுங்க. பாருங்க கோட்ஸ், வியூவை பாருங்க கோட்ஸ், அடி பொலியா இருக்கு, அப்படி இருக்கு இந்த வியூ. இப்படி காலையில வந்து சன்ரைஸ் பாக்குறதே ஒரு தனி ஃபீல் தான்ல.
நான் நிறுத்த மூன்று மணிக்குக்கா,
பாருங்க, வா எப்படி இருக்கு கோட்ஸ் பாருங்க. ஆ ஜது இன்றைக்கு எத்தனை மணிக்கு எழும்புனாய்?
மூணு மணி
மூணு மணிக்கு எழும்புனியா?
எஸ்.
என்னடா மூணு மணிக்கு ஏன்டா விரதமோ?
அது மாதிரி நீ வீட்டுல இல்லையா?
ஏன் ஏன் தவமா?
அப்போ உனக்கு வீட்டுல நம்மடா
எனக்கு தூக்கம் வரல. நான் மதியம் நேற்று மதியமே தூங்கிட்டேன், அதனால எனக்கு அவ்வளோ தூக்கம் வரல. அதனால முழிச்சிருந்தேன். நீ உன்னை பார்த்தா மூணு மணிக்கு மெசேஜ் போடுற, என்னடா நீ
என்ன செய்ய அப்செட்
அப்செட் பீப்புள். எனக்கு பேக்கணும் வருதாங்க கோட்ஸ், அதுக்கு ஒரு ஐடியா சொல்லுங்க. பொய்யா சொல்லி தர்றேன், அவனுக்கு ஒரு சீட் எடுத்து போடுங்க, கொஞ்சமாச்சு திருந்தாட்டுவேன். நம்ம அப்படியே ஒரு குட்டி வாக்கிங்கை போட்டு போவோம். நாங்கள் இந்த பக்கம் நடந்தோம், இப்போ அந்த பக்கம் நடக்கிறோம்.
வீடு வீட்டு அப்புறம்
வீட்டை போவத்தான்.
கடும் வெயிலா கிடக்கு.
கடும் வெயில், அவ்வளோ வெயிலா இல்லை, நல்லா இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
குளிக்கிறே இல்லை, குளிச்சு மூணு நாள் ஒன்றும் ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க.
இவன் பொய் சொல்றான். நான் ஒவ்வொரு நாள் மூணு தடவை குளிப்பேன். அதில் நம்புற மாதிரி இருக்கேன்னு கேட்பீங்க, நம்பணும் நீங்க. அப்ப அந்த உங்களுக்கு வீடியோ ஓடும், இல்லாட்டி வீடியோ இல்லை. கோட்ஸ் மறக்காம அதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க சரியா? உங்களுக்கு சன்ரைஸ் வீடியோ உங்களுக்கு வேணும்னு சொன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஏர்லியா வாரம் ஒரு ஃபைவ் தேர்ட்டி அல்லது ஃபைவுக்கு வாரம். ஃபைவுக்கு வந்து ஃபுல்லாக சன்ரைஸை கவர் பண்ணி வீடியோ போடுறோம். மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நீங்க பண்ற கமெண்ட்ஸ்ல தான் நாங்க டிசைட் பண்ணி இங்க வாரதோ வராதோ தான் இருக்கு. மறந்துடாம கமெண்ட் பண்ணுங்க. கோட்ஸ் இப்போ சரியா டைம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டுவெண்ட்டி கிட்ட ஆகுது. ஆல்மோஸ்ட் சிக்ஸ் தேர்ட்டி ஆக போகுது.
ஆக வாய்ப்பு இல்லைன்னு
சிக்ஸ் டுவெண்ட்டி என்ன வச்சுப்போமே. அப்படி நாங்கள் வாக்கிங்கை போட்டுட்டு இந்த சூரிய ஒளியையும் அப்படியே முகத்துல வாங்கிட்டு போயிட்டு இருக்கோம். உம் இது நல்லா இருக்கு.
வந்து சொல்லுவான். ஆனால் என்னதான் மட்டும் வாட்டி வைக்க
இல்ல இல்ல உண்மையாவே இது நல்லா இருக்கு. இந்த ஃபீலிங் செம்மையா இருக்கு. நீங்களும் அப்படி பீச் பக்கம் இருந்தா கட்டாயம் சன்ரைஸ் பாருங்க வந்து. அண்ட் இந்த ஃபீலிங் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸ்ல மறக்காம சொல்லுங்க, ஓகேவா?
நீங்கள் ஏர்லி மார்னிங்
அப்படியும் நேரத்துக்கு கிளம்ப மாட்டீங்க. அந்த அப்ரெண்டிஸே பத்து மணி கிளம்புனா தான் அவனுக்கு நிம்மதி.
அவனை அடிச்சு எழுப்பிட்டு வர பிட்
ஓ அவனுக்கெல்லாம் பத்து கிளம்புனா தான் அவன் வந்து ஒழுங்கா தெரியுவான், அப்செட் இல்லாம தெரியுமா?
அவனை கண் திறக்குமா
இல்லாட்டி அப்செட் ஆயிடுவாப்ல.
மொபைல் ஆப்ஷன் எல்லாம் திருவான்.
ஓ இப்ப கூட அப்செட் தானா? இல்லாட்டி நேரம் கிளம்பலான்ட்டு இருப்பான். இன்றைக்கு அப்செட் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அவன் ஏர்லி அழும்புனது. ஓகே கோட்ஸ், நாங்க இப்போ வீட்டை போற டைம் வந்துட்டு. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை பண்ணிடுங்க.
யாருமே பண்றீங்க இல்லை, பார்த்து பண்ணி விடுங்கப்பா.
உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். Bye bye, take care.